ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars collection sarees collection பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபாலேருந்து sarees collection நல்லா அழகாக இருக்குது. இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் ரன்னிங்லேயே வந்திருக்கும். ஒவ்வொரு சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் முந்தைய கான்ட்ராஸ்ட் கலரில் வருது. இந்த ரெட்டு வித் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த சேரீ ரேட்டு நூற்றி அறுபத்தஞ்சி.
நூற்றி தொண்ணூத்தஞ்சு,
அதுலேயே இந்த பிங்க் வித் ப்ளூ சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் பார்டரும் உங்களுக்கு சேரீயோட பாட்டமில் பாந்தினி டிசைன் வந்திருக்கு.
இருபத்தஞ்சி,
நூற்றி அறுபத்தஞ்சு இந்த சேரீயோட ரேட்டு. இந்த ப்ளூ கலர்லேயே ப்ளவுஸும் வந்துடும். இதே பாந்தினி டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. லைட் க்ரீனு, லைட் ப்ளூ எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ வித் லெமன் க்ரீனில் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. அதே இந்த எல்லோ வித் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது. இந்த ஃப்ளோரல் டிசைன் போட்டு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். டார்க் ப்ளூவில் உங்களுக்கு மஸ்டர்ட் கலரில் பார்டர் வந்திருக்கு. நூற்றி அறுபத்தஞ்சு இந்த சேரீயோட ரேட்டு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீனு, ரெட்டு, எல்லோ, ப்ளூ கலந்து டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட அளவு வந்து ஆறு மீட்ரு இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸு வேணும்னா உங்களுக்கு சேரீயோட பழைய சேரீ நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதோட அளவு பார்த்து நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளூ வித் எல்லோ நல்லா அழகாக இருக்குது. இந்த க்ரீனு நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். க்ரீனும் உங்களுக்கு லைட் ப்ரௌன் சேரில் அழகாக கொடுத்துருக்காங்க. நூற்றி அறுபது இந்த சேரீ ரேட்டு.
நூற்றி அறுபது,
அதே டிசைனு உங்களுக்கு இந்த ப்ரௌனு வாடாமல்லி பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த ஐவரி வித் பிங்க்கில் சேரீ ரேட்டு நூற்றி அறுபது தான். இந்த ivory with green, ivory with pink கலந்து நல்லா பார்டர் டிசைன் எல்லாம் எல்லா சேரீக்குமே நல்லா அழகாக இருக்குது. இந்த white with orange colour saree வந்து ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இரநூத்தி இருபத்தஞ்சி இந்த சேரீ ரேட்டு.
இரநூத்தி இருபத்தஞ்சி,
கிரே வித் க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா இது ராமர் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் உள்ள க்ரீன் வந்து பாசி பச்சையில் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி இருபத்தஞ்சி இந்த சேரீ ரேட்டு.
இரநூத்தி அஞ்சு,
இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு நூற்றி தொண்ணூத்தஞ்சு.
அஞ்சு,
இந்த green with maroon colour saree rate நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இந்த சேரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியில் உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்லாம் உடுத்துறீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு.
இந்த green with red colour saree நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். அந்த பார்டரில் வந்து உங்களுக்கு நெளிவு கோலம் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு இரநூத்தி இருபது. இந்த செக்ஷனில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது, நூற்றி அறுபத்தஞ்சி, நூற்றி தொண்ணூறு இந்த ரேட்டில் தான் இருந்தது.
இரநூத்தி இருபது.
நல்ல ஒரு கனகாம்பர கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இந்த சேரீயோட ரேட்டு. இது எல்லாமே டசர் சில்கில் உங்களுக்கு இந்த கிளாத் அழகாக இருக்குது. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு.
லினன் சில்க் இரநூத்தி தொண்ணூற்றி.
இந்த ப்ரௌன் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி அஞ்சு.
இது ரெண்டு மட்டும் ப்ளவுஸ் காமிச்சிருங்க.
நம்மளுக்கு இந்த ரெண்டு சேரீயுமே பிரித்து காமிக்கிறாங்க. டார்க் ப்ளூவில் எல்லோவும் ஒயிட்டு கலந்து இந்த டிசைன் அழகாக வந்திருக்கு.
ப்ளவுஸ் வராதா?
இந்த ப்ளூலையும் உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸ் வந்திருக்கு.
ஆ, வித்து ப்ளவுஸ் முந்தி இல்லை. ஆ, முந்தி
இது வந்து இந்த இது முந்தி.
இது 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 ஆ சரி சரி.
பூ வந்து கொஞ்சம் கிராஸாக இருக்கும்.
அதில் இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து நல்லா க்ரீன் கலரில் பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதே க்ரீனில் உங்களுக்கு பார்டரும் ப்ளவுஸும் வந்துடும். இந்த ப்ளைனாக க்ரீன் வந்துருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ப்ளவுஸு. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க.
இதான் முந்தி.
நான் அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன் நிறையா வரப்போது, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆறு மீட்ரு இருக்குமா? ஆறு.
சட்டை
ம் சரி. இந்த முந்தி டிசைன் இதான் முந்தி டிசைன்.
இதான் முந்தி, இது வரைக்கும் முந்தி.
ஆ சரி சரி.
பெருசாக வர்றது முந்தி, சின்னதாக வர்றது.
ஆ ஆ சரிங்க.